கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் மேசமாக இருக்கலாம், ரிஷபமாக இருக்கலாம், எந்த ராசியில் இருந்தாலும் உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்க நட்சத்திர பலன் அப்படின்னு பார்க்குற போது, ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் இது வரைக்கும் டிலே ஆகுது, திருமணம் மேரேஜ் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, மேரேஜ் ஆனவங்களுக்கு மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பிரிஞ்சு போன உறவுகள், பிரிஞ்சு போன உங்களுடைய பார்ட்னர்ஷிப் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்றீங்களோ அவங்களோட டைரக்ட் கம்யூனிகேஷன் பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இறைவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் எல்லாம் உருவாகும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது கரியர் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். வேலையில் பெரிய ஸ்ட்ரகிள் ஒன்றும் இல்லை. உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சப்பார்டினேட் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஸோ அது மட்டுமல்ல, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நண்பர்களால் மகிழ்ச்சி, நண்பர்களால் சந்தோஷம், இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானங்கள் கூடும். பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இந்த மாதம் இருக்கு. அதே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதம் நீங்கள் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அவரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.